Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி நம்ம kambu lattdu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கம்பு வச்சு நம்ம கம்மங்கஞ்சி, கம்மஞ்சோறு இதெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி kambu lattdu செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. ஸோ வாங்க இந்த kambu lattdu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த kambu lattdu செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. செவந்து வரணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வறுத்திங்கன்னா போதுங்க, நல்லா வறுப்பட்டு வந்துடும். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து. எனக்கு இந்த கம்பு வறுக்கிறதுக்கு ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. கம்பு இந்த மாதிரி நல்லா செவந்து வரணுங்க. கம்பு வறுக்கிற அந்த ஃப்ளேவர் இருக்குல்ல, அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லா வரவும் நல்லா செவந்து வரவும் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவு வறுப்பட்டால் போதுங்க. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம அரிசி வறுத்துக்கலாங்க. கம்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு அதே கப்பில் நான் வந்து புழுங்கல் அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி காய போட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் காஞ்சா போதும், நல்லா காஞ்சி வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் அரிசியும் நம்ம கம்பு எந்த அளவுக்கு வறுத்தோமோ அதே அளவுக்கு அரிசியும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கிடணுங்க. நான் வந்து இன்றைக்கி புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசிக்கு பதிலாக வேறு ஏதாவது அரிசி எடுத்துக்கலாம். இந்த சிறுதானிய அரிசின்னு சொல்கிறோம்ல, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் ஏதாவது அரிசி எடுத்துகிட்டு அது கூட இந்த மாதிரி நீங்கள் வறுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி தான் வறுக்கணும்னு இல்லை. அரிசி எடுக்கும்போது நம்ம கம்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு எடுத்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இதையும் நம்ம கம்பு வறுத்த மாதிரியே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. இதுவும் அரிசி வந்து நல்லா வறுப்பட்டு வந்துடணும். இதுவும் அதே மாதிரி தாங்க. 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துடணும். இப்போ அரிசி வறுத்தாச்சு, நல்லா கலரு வந்துருச்சு. இப்போ இந்த அரிசியை நம்ம கம்பு வறுத்து வச்சோம்ல, அது கூடவே தட்டி எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக போட்டு வைக்க தேவையில்லைங்க. ஒரே இதில் நம்ம கம்பு வறுத்ததோடையே அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டும் நல்லா ஆறணும். நல்லா பரப்பி விட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு நம்ம ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்வீட் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு அச்சு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். நான் வந்து இன்றைக்கி பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் 200 கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா அது கொதிக்க வச்சுக்கலாம். அந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், நமக்கு பாகு தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதுங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு.
இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போவும் வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம ஏன் வெல்லத்தை பால் இந்த மாதிரி காய்ச்சி ஃபில்டர் பண்ணுறோன்னா அதில் கல் மண் தூசு எது இருந்துச்சுன்னா நம்ம ஃபில்டர் பண்ணும்போது அதிலே தங்கிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணும்போது வெல்லம் வந்து இன்னும் லைட்டாக கரையாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஊற்றினாலே போதும், அது நல்லா மறுபடியும் கரைஞ்சி உள்ளே இறங்கிரும். ஏன்னா நீங்கள் அமுக்கி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள தூசியும் ஃபில்டரில் இறங்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தோலோடையும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் இப்படி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வாயில் சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு அது ஒரு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த அரிசியும் கம்பும் வறுத்து வச்சோம்ல, இது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மொத்தமாக போடாமல் நான் 2 தடவை போட்டு அரைச்சிக்க போகிறேன். மொதல் தடவை பாதி போட்டு அரைச்சிக்கிறேங்க. இந்த கம்பு அரிசியை அரைக்கும் போது நம்ம நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் நைஸாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜல்லடை போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் சலிச்சு எடுக்கலை, அப்படியே தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ மொதல் தடவை போட்டதை அரைச்சிட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. மறுபடியும் ரெண்டாவது தடவை எடுத்து வச்சுருக்கோம்ல மிச்ச அரிசி, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு மணத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் சேர்த்து அரைக்கும் போது நல்லா நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த கம்பு அரிசியோட இந்த மாவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா எல்லா பக்கம் வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல வெள்ளை தண்ணியை, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வெள்ளை தண்ணி சூடாக இருக்கணும். சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கை விட்டு கலந்து விடாமல் இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மெயினாக நீங்கள் வெள்ளை தண்ணியை விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் கலந்து எடுக்கணும். ஏன்னா நம்ம இது உருண்டை பிடிக்கணும் இல்லையா, வெள்ளை தண்ணி நிறைய ஆயிடுச்சுனாலும் உருண்டை வராது. அப்புறம் மறுபடியும் நீங்கள் மாவு கலந்து போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஆனால் எனக்கு நான் காய்ச்சி வச்சுருந்த அந்த ஒரு கப் தண்ணி ஃபுல்லாக எனக்கு கரெக்டாக வந்துருச்சு இந்த மாவுக்கு.
நான் எடுத்து வச்சுருந்த அரிசி கம்பு அளவு பார்த்திங்கன்னா கம்பு 200 கிராம், அரிசி 200 கிராம் அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். 400 கிராம் ரெண்டும் சேர்த்து இந்த 400 கிராம் கம்புக்கும் அரிசிக்கும் 250 கிராம் வெல்லம் எடுத்தேங்க. 250 கிராம்னா 1/4 கிலோ வெல்லம். 1/4 கிலோ வெல்லத்தில் 200 கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சேன். அந்த தண்ணி தான். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் கலந்து வந்துருச்சு. ஓரளவுக்கு இந்த மாவும் ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கை வச்சு கலந்து விடும்போது இந்த மாதிரி நல்லா பொழு பொழுன்னு வரணும். அப்போ தான் உருண்டை பிடிக்க நல்லா இருக்கும். இப்போ இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்க்கும்போது அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் வந்து அரை மூடி தேங்காயை துருவி இதில் சேர்த்துட்ருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல நிலக்கடலை ஒன்று ரெண்டாக திரித்து வச்சது, அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி அரைக்கும் போது அது கூடவே நிலக்கடலையும் சேர்த்து அரைச்சோன்னா ரொம்ப மாவாயிரும். அப்புறம் அந்த நமக்கு கடித்து சாப்பிடும் போது அந்த நிலக்கடலை வாயில் கிடைக்காது. இது இந்த மாதிரி நம்ம ஒன்று ரெண்டாக நம்ம பொடிச்சு போட்டோன்னா நம்ம இந்த lattu சாப்பிடும்போது நமக்கு நிலக்கடலை வாயில் கடித்து சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் நிலக்கடலை இதெல்லாம் நமக்கு கடிப்பட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் கலந்தாச்சு. இந்த மாதிரி கலந்துட்டு நமக்கு கை நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உருண்டை பிடிக்க வருது. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாவில் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். கம்பில் நம்ம கஞ்சியோ சோறோ காய்ச்சி கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த kambu lattdu நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால 2 நாளைக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருந்து சாப்பிடணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் ரொம்ப இருக்காது. ஏன்னா இது டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சட்டுன்னு காலி ஆகிடும். குழந்தைங்க சீக்கிரமாக காலி பண்ணிடுவாங்க. அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. உடனே இந்த கம்பு லட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.